பருப்பு உருண்டை குழம்பு தான் பண்ணியிருக்கேன். ஒரு 100 கிராம் வடக்கடலை பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் வந்து துவரம் பருப்பு, இது ரெண்டையுமே நைட்டு ஊற வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 4 வரமிளகாய், கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலை இலைகளை சேர்த்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வடக்கடலை பருப்பு, துவரம் பருப்பு ஊறினதை நல்லா அலசிட்டு மிக்ஸி ஜாரில் கொர கொரன்னு தண்ணி விடாமல் அரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். அது கூட கொஞ்சம் உப்பு, இந்த அரைச்ச சோம்பு, வரமிளகாய், கருவேப்பிலை இலை இதுகளை இது கூடவே சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம வந்து ஒரு பால்ஸாக பிடிச்சி வச்சுக்கிறணும். அப்புறம் குட்டி குட்டி பால்ஸாக பிடிச்சி வச்சுட்டு நம்ம வந்து ஃப்ரீசருக்குள்ளே ஒரு அரை மணி நேரம் உள்ளே வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி எடுத்து அதை வந்து சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். எனக்கு வந்து டைம் இல்லாதனால இந்த மாதிரி சாப்பரில் நான் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு 50 மில்லி நல்லெண்ணெயோ அல்லது கடலெண்ணெயோ இதை எடுத்துக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அது கூட கொஞ்சம் கடுகு, வெந்தயம் கொஞ்சம் போல் சேர்த்த பின்னாடி அதை நல்லா பொரிஞ்ச பின்னாடி ஒரு வெள்ளைப்பூடை நான் அது கூடவே சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் நல்லா வதங்கின பின்னாடி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணதை எடுத்து அது கூடவே நான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அதுக்காக கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கேன். நல்லா கலர் மாறணும், அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். சரியாக வேகாமல் எடுக்க வேணாம், ஒரு பச்சை வாடை வரும். அதுக்காகவே நம்ம நல்லா வதக்கிடணும். அதுக்கப்புறம் இந்த தக்காளி விழுதுகளை இது கூடவே நம்ம சேர்த்துக்கிறணும். சேர்த்த பின்னாடி நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூனு, அதுக்கப்புறம் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி. நிறைய பொடி சேர்த்துடக்கூடாது, குழம்பு ரொம்ப திக்காயிரும். ஆல்ரெடி உருண்டை குழம்புலேருந்து அந்த உருண்டைகள்லாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர்றப்பையும் குழம்பு கொஞ்சம் திக்காகும். அதுக்காக நம்ம அதிகமாக போடக்கூடாது. இந்த மாதிரி செம்பு எல்லார் வீட்லேயும் இருக்கும். இதில் வந்து ஒரு 1.5 செம்பு அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். ஏன்னா தக்காளி அரைச்சி சேர்த்தனால புளிப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம வந்து புளி கொஞ்சம் போல் சேர்த்துட்டு மொத்தத்துக்கே கணக்கு 1.5 செம்பு தண்ணி அளவு ஊற்றிருக்கேன். இதை வந்து மூடி போட்டு ஒரு மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம வந்து ஒரு 15 நிமிஷம் நல்லாவே கொதிக்க விடணும். இது கொதிச்சிட்ருக்கும்போது நம்ம வந்து இந்த உருண்டைகளை ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அது கூட சேர்க்கணும். சேர்த்த பின்னாடி இது மூடி வச்சிடணும். ஸ்லோலே தான் இருக்கணும், அதிகமாக ஃப்ளேம் வைக்கக்கூடாது.
இந்த மாதிரி வைக்கிறப்ப இது எப்படி நமக்கு வெந்துருச்சுன்னு தெரியணும்னா நம்ம போட்ட பால்ஸ் எல்லாமே வந்து மேலே மிதந்து வரும். அப்போ வந்து எல்லா உருண்டைகளும் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் நமக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அந்த மாதிரி நமக்கு போட்ட உருண்டைகள் எல்லாமே இதுக்கப்புறம் மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் இடையில வந்து சும்மா அந்த பாத்திரத்தை பிடிச்சி ஷேக் மட்டும் பண்ணணும், கரண்டி விட்டு கிளற வேண்டாம். இந்த மாதிரி பண்ணும்போது உருண்டைகளும் ரொம்ப உடையாது. இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கப்புறம் இதை மூடி வச்ச பின்னாடி ஒரு 5 நிமிஷம் அப்பப்போ திறந்து சும்மா லேசாக ஷேக் மட்டும் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் போல் இது இனிப்பு ஏதாவது கொஞ்சம் போல் சேர்த்துக்கிட்டோம்னா குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். இது வந்து நம்ம இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உருண்டைகள்லாம் உப்பு புளி காரம் எல்லாம் நல்லா இறங்கி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசை இது எல்லாத்துக்குமே நாளைக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எப்படி மீன் குழம்பு நல்லாயிருக்குமோ அது மாதிரி இதுவும் நல்லாயிருக்கும். என்னோடய சேனலை வாட்ச் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.